திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. விளக்கு எரிந்த வீடு வீணாய் போகாது என்பது பழமொழி. வீட்டிலுள்ள பெரியவர்கள் மாலை 6 மணி ஆனவுடன் அந்த விளக்கை தட்டுப்பா என்பார்கள். வீட்டிலுள்ள பெண்ணை பார்த்து சாமி விளக்கு ஏற்று என்பார்கள். ஏன் அவர்கள் அந்த மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றச் சொல்கிறார்கள் தெரியுமா? கற்கள் நேரம் என்பது மாலை 6:30 மணி. அந்த நேரத்தில் அநேகமாக சூரியன் மறைந்ததும் சில கெட்ட சக்திகள் சுற்றுச்சூழல் மூலமாக வீட்டின் உள்ளே பரவ வாய்ப்பு உள்ளது. தீப ஒளியின் முன் அந்த கெட்ட சக்திகள் அடிபட்டு போகும் என்கிற நம்பிக்கையில்தான் விளக்கேற்றச் சொல்கிறார்கள். எனவேதான் அந்த நேரத்தில் விளக்கேற்றுகின்றோம். வீட்டிலும் கோவில்களிலும் விளக்கேற்றுகின்றோம். அதன் காரணத்தை நாம் சிலர் அறிய மாட்டோம். தீபத்தின் சுடருக்கு தன்னை சுற்றியுள்ள தேவையற்ற கதிர்களை, நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கும் சக்தி உண்டு. அவ்வாறு தீபத்தின் சுடர் ஈர்க்கும் போது நம்மை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். நம் சுற்றுப்புறமும் தெளிவாகவும் பலத்தோடும் காணப்படும். 2 நாட்கள் வீட்டில் விளக்கேற்றாமல் இருந்தால் வீடே மயானம் போல காட்சி தரும் என்பார்கள். எனவே தினமும் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும், விளக்கேற்றுங்கள் என்று சொல்லி, முக்கியமாக இந்த நவராத்திரி தினங்களில் அம்பிகையின் ஆலயங்களுக்கு சென்று விளக்கேற்றுவோம், வாழ்க்கையில் பல நன்மைகளை பெறுவோம் என்று சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி பக்தி மனத்தோடு இனிய காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.